பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி கோயில் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் குவிந்தனர். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களின் தலைமையில் கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கூட்டு திருப்பலியும் கோலாகலமாக துவங்கியது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெற உள்ளது. திருவிழா நடைபெறும் பதினோரு நாட்களும் சிறப்பு திருப்பலி, தேர்பவனி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் திருப்பலி நடைபெறுகிறது. நடைபெற்ற இந்த கொடியேற்றும் நிகழ்வில் சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்பவர்கள் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய தூய ஆரோக்கிய அன்னையை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்கள் ஆக.
இப்பொழுது நம்முடைய உயர்மறை மாவட்ட பாசத்திற்குரிய பேராயர் அவருடைய திருக்கரங்களால் ஆரோக்கிய அன்னையினுடைய திருக்கொடி தீர்த்தம் தெளித்து புனிதப்படுத்தப்படுகிறது. திருக்கொடியானது தூபமிட்டு அர்ச்சிக்கப்படுகிறது. அனைவரும் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. இணைந்து ஒரே குரலாய் பாடுவோம். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. இணைந்து ஒரே குரலாய் பாடுவோம். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே வாழ்க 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 மாரியே. இணைந்து ஒரே குரலாய் பாடுவோம். வாழ்க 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 மாரியே வாழ்க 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 மாரியே.
சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
தொலைக்காட்சி ஊடக அன்பு நண்பர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று விமரிசையாக பெசன்ட் ஆரோக்கிய அன்னையின் திருவிழாவை ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழாவை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். அதன் முன் நிகழ்வாக இன்று அன்னையின் கொடியானது விண்ணோக்கி பறக்க இருக்கின்றது. அந்த அன்னையை விண்ணிலே ஏற்றுவது அந்த அன்னை கடவுளின் தாய். அந்த கடவுளின் தாய் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உலகிலே இருக்கின்ற அனைத்து மனித குலத்திற்கும் தாயாக இருக்கின்றார் என்ற உண்மையை எடுத்து கூறுவதற்கும், அன்னைக்குரிய பாசத்துடன் அன்னைக்கு உரிய தியாக உள்ளத்துடன் அந்த அன்னை நம்மை காத்து வருகின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக அவருடைய திருப்பெயரை போற்றி புகழவும் இந்த விழா வருகின்ற ஒன்பது நாட்களாக நவ நாட்களாக இறைவனுக்கு ஏற்ற ஒரு நல்ல விழாவாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது, கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த விழாவிலே பங்கு பெற வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த உயர்மறை மாவட்டத்தின் ஆயர் என்ற பெயர் பெயரிலே அவர்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த விழா சமய நல்லிணக்கத்தின் விழாவாக இருக்கின்றது. நாம் அனைவரும் அன்னையை நாடி நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் பெற்றுத்தரும் விழாவாக இருக்கின்றது. எனவே இந்த விழாவிலே நீங்கள் அனைவரும் நல்ல விதமாக பங்கு பெற்று பயன்பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, அன்னையின் அரவணைப்பிலே நீங்கள் அனைத்து நன்மைகளையும் பெற உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன்.
இந்த திருத்தலத்தின் புதிய தலைவராக அதிபர் தந்தையாக இருக்கின்ற அருட்திரு இ அருளப்பா அவர்களை உங்களுடைய பெயரால் வரவேற்று அவருடைய பணி என்றும் சிறப்பாக அமைந்து அன்னையின் தாழ்ச்சி வழியிலே, அன்பின் வழியிலே, தியாகத்தின் வழியிலே அவருடைய பணியை நிறைவேற்ற அன்புடன் அவரை கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக சிறப்புற தன்னுடைய பணியை ஆற்றிய அருட்தந்தை வின்சென்ட் சின்னத்தை அவர்களுக்கும் உங்கள் பெயராலும் என்னுடைய பெயராலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவின் பொழுது நாம் அனைவரும் உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களுக்காகவும் சமாதானத்திற்காகவும் போர்கள் நீங்கி எல்லோரும் மகிழ்ச்சியிலும் அமைதியிலும் இறைவனை போற்றக்கூடிய ஒரு தருணத்தை தர எல்லோருக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்புடன் வரவேற்று இவ்விழாவின் மூலமாக நல்ல விதமாக பங்கு பெற அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி.
இந்த ஆண்டு எதுவும் சிறப்பு பிரார்த்தனைகள் இருக்கா? ஏன்னா நிறைய இயற்கை பேரிடர், இந்த வயநாடு உள்ளிட்ட இயற்கை பேரிடர்கள் இருக்கு. எதுவும் சிறப்பு பிரார்த்தனை?
முக்கியமாக இந்த ஒன்பது நாட்களிலும் உலக அமைதிக்காக, உங்களுக்கு நன்றாக தெரியும், உக்ரைன் ரஷ்யா இடையே இருக்கின்ற போர்க்களம், அதே போன்று இஸ்ராயல் நாட்டிற்கும் லெபனன் நாட்டிற்கும் இடையே இருக்கின்ற அமைதியற்ற நிலைமை, நம்முடைய நாட்டிலே சில பகுதிகளிலே நடந்து கொண்டிருக்கின்ற இயற்கையின் சீரழிவால் வயல்நாடு போன்ற இடங்களிலே மக்கள் தங்களுடைய மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை விட்டு வீடு நிலமின்றி தங்களுடைய சொந்த பிள்ளைகளை இழந்து தவிக்கும் நேரத்திலே அவர்களையும் நினைத்து அவர்களுக்கு இறைவன் நல்ல அமைதியையும் புதிய வாழ்வினையும் தருவதற்காக இது போன்ற பல கருத்துக்கள், பொதுவான கருத்துக்கள், தனிப்பட்ட கருத்துக்கள் பல இருக்கலாம். நாம் பொதுவாக ஜெபிப்பது இவைகளுக்காக, நம்முடைய தனிப்பட்ட ஜெபங்களுக்காகவும் இந்த விண்ணப்பங்களாக இந்த நாட்களிலே ஜெபிப்போம். ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.